குருவே சரணம். குருசக்தி ஜோதிட சொந்தங்களுக்கு இன்று நாம் பார்க்க போவது சிம்ம ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இது வரைக்கும் நாலு ராசியை பார்த்துட்டு வந்துட்டோம். வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. அடுத்து பாருங்க, இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை திறன் படைத்தவர்கள். எங்க எதை பேசினாலும் அதிகாரமா பேசி ஜெயிச்சுட்டு வரக்கூடிய குணம் குணாதிசயம் படைச்சவங்களா இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னைக்கு தேதி பதினஞ்சாகுது ஜனவரி மாசம். இன்னைக்கு பாருங்க, கேது அப்படிங்கிறவர் லக்னத்துல இருக்காரு. இவரு சிந்தனைகள் அனைத்தும் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அதனால கோயில் குளத்துக்கு போற பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்று லாபஸ்தானம் இருக்காரு. அப்போ குலதெய்வம் சார்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றதோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது இவங்களுக்கு மன மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அவரே எட்டுக்கும் ஆதிபத்தியம் படுறாரு. அப்படின்னா எட்டுன்னா தடை தாமதம். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு நம்ம வேலைகளை செய்யும் போது நம்மளுக்கு தடை தாமதம் இல்லாம நடக்கும். அப்போ சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அதை தற்காத்துக்கிறதுக்கு நம்ம இறை வழிபாடு மூலயமா ஜெயிச்சிடலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறுல இருக்காரு. ஆறுன்னா உடல் ரீதியான நோய் தொந்தரவுகள் அப்பப்போ வந்து போகும். ஏழுல ராகு நல்ல நிலைமையில இருக்காரு. அதனால நண்பர்கள் வட்டம் வந்து சிறப்பாக இருக்கும், அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த வருஷம் இவங்களுக்கு நல்லபடியா இருக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லி வச்சுக்கலாம். இவங்களுக்கு லாபம் வேணும்னா இறை வழிபாடு அவசியம்ன்றதை மறந்துடாதீங்க. அடுத்து நாளைக்கு பாம்மா இந்த கன்னிராசியை பத்தி பார்க்க போறோம். இது போல வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும் டெய்லியும். அதை பார்க்கணும்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ வெளியே இன்னொருத்தருக்கு போய் காட்டும் இந்த யூடியூப். அதனால வந்து உங்க ஆதரவு எங்களுக்கு தேவை. அதனால வீடியோ பார்க்குற நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இறையருள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். நாளை சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.